sinnappedi நண்பர்களுக்கு வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
ரைட். அப்போ
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
அப்படியே தான் இருக்கணும், மற்றும் மாற்றம் இல்லை, அப்படியே தான் இருக்கிறோம்.
அப்படியே தான் இருக்கிறீர்கள். இல்லை, எனக்கு இப்போ இந்த தேர்தல் எல்லாம் முடிஞ்சு, இந்த உள்ளூராட்சி சபையெல்லாம் முடிஞ்சது. உண்மையில் அதை பற்றி கதைச்சு நாங்கள்
அதுக்கு முடிஞ்சா தான் நான் கதைக்கலாம், முடிஞ்ச முதல் கதைச்சா ஏதோ அதுக்காண்டி கதைக்கலாம் என்ன பின்ன.
முடியாத கதைக்கலாம். ரைட். அதில் அந்த பேசுபொருள், தமிழ் தேசியம் என்று கதைக்கிறார்கள்ட்ட பேசுபொருள் என்னன்னா, ஒரு ஆளுக்கு வந்து ஒரு மொழி பிரச்சனை வரும், ஒரு சொல்லு பிரச்சனைகள் வரும், சரியோ?
அது சரி.
அது சொல்லிக்க சிலதுகள் வந்து தடக்கப்படும், அப்ப சிலதுகள் சரியா வராது.
அது சரி.
அப்ப ஒரு சொல்ல வச்சு கொண்டு மேடை மேடையா சொல்லி வாக்கு கேட்ட ஆக்களும் இருக்கணும், சரியா?
அதான் அதான் அவர் ஒரு ஒரு வார்த்தை ஒரு இடத்துல ஒரு செகண்ட் புரண்டு இருக்கும். ஆனா இவர் அதை காவி காவி கொண்டு திரியிறார்.
அது வந்து
இவர் இன்னார் இந்த இடத்தில் இப்படி சொன்னார், இன்னார் இந்த இடத்தில் இப்படி சொன்னார்.
சொன்னார் சொன்னார்ன்னு சும்மா கோண அழுத்துல சும்மா அந்த மாதிரி வரும்.
அதுதான்.
அப்ப அதெல்லாம் இது பிரச்சாரமா இல்ல கேட்க ஒரு ஆளை பற்றி உருவக்கேலி செய்து வாக்கு கேட்கிறன்றது வந்து
அது சரி. அதுதானா? அது சரி. அதுதான். இப்ப எங்கண்ட அரசியலை பொறுத்தவரையிலேயே இப்ப என்ன நடந்திருக்குது, ஒரு அரசியல் தேர்தல் வந்துட்டா என்ன நடக்கும்?
ஒரு ஆள்
இவர்கள் இதை செய்யவில்லை, அதான் பிரச்சாரம்.
செய்யவில்லை,
நான் இதை செய்தேன், செய்யலையப்பா, என்னது செய்தது?
செய்தேனண்ட ஒரு தரம் சொல்லு சொல்றதுக்கான இது இல்லை.
அப்போ விமர்சிச்சு அவன் சரியில்லை. நம்ம ஜனம் என்ன இறது? இப்ப ஜனம் வந்து இப்ப இன்னார் தான் எங்களுக்கு வர வேணும் என்றது போடுற இல்லை, இன்னார் வரக்கூடாது அப்ப இவருக்கு போடுவோம், அவர் வரக்கூடாது அப்ப இவருக்கு போடுவோம்னு தானே போடுறது.
ஓ
இவர் வரணும் அப்ப இவருக்கு போடுவோம் கண்டு போடுற இல்லை தானே.
இல்லை தானே, இல்லை.
மைந்தாயில இருக்கிற கோபத்தை கொண்டே மைத்திரியில காட்டுறது. மைத்திரி வரணும்னு போடல ஜனம், மைந்த வரக்கூடாது என்றதுல அதானா.
ஓ வரக்கூடாது. அதுக்காக
அப்ப அப்படி அப்படி போட்டு கொண்டு வரைக்குள்ள என்ன எங்கண்ட அரசியல்வாதிகள் அதை மக்களுக்கு பழகிக்கும், மக்கள் அதை பழகிக்கணும் அப்படி.
இப்ப அடுத்த வார காலங்கள்ல இவையில வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரையும் வந்து நாங்கள் அவதானிப்போம்.
அதுதான்
பிரதேச வேலை போயிட்டு இவையில என்ன அபிவிருத்தி சார்ந்த வேலைகள் என்ன செய்யணும், சும்மா
அதுதான். இப்ப பாராளுமன்றத்துல எல்லாருக்கும் வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, போய் கேள்வி கேட்கறது. இது பிரதேச ஊருக்குள்ள எங்களோட பக்கத்துல இருக்கிறாள் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் தானே இருக்கிறார்.
அதுதான்
போய் கேட்கிறார் என்ன நடக்குது அங்க, இதை செய்தியாப்ப இந்த ரோட்டை போட்டியா இதுல இல்லாடி அந்த பல மற்ற இன்னொரு பிரச்சனை இருக்கு. பிரதேச வேண்டா எனக்கும் வருது ரோட்டு போடுறது, ரோட்டு போட்டா அதான் பிரதேச வேண்டிய வேலையா போச்சு.
ரோட்டு போடுறோம். அதுதான் அது இல்லை.
ஆனா அது இல்லை தானே. எங்கண்ட ஊரை வந்து எப்படி எப்படி அதை கட்டி எழுப்புறது, அதுக்குள்ள எப்படி நல்ல விஷயங்களை கொண்டு வர்றது, அதாண்ட குப்பை அது இதுன்றதெல்லாம் திண்ம கழிவுகளை வந்து நாங்கள் சரியா வந்து என்ன பேணி பாது, அதுவும் கிராமப்புறங்களை வந்து திண்ம கழிவு வந்து அதிகரிச்சு கொண்டு வருது.
ஓ
அப்ப அதை சரியா அகற்றுறதுக்குரிய வழிமுறைகள் இல்லை. அப்ப அதுவும் பிரதேச வேண்டிய வேலை தானே. மற்றது அதை தாண்டி இப்ப சின்னாக்களை வந்து சின்னாக்கள் இந்த உளவியல், அது சின்னாக்கள் முக்கியம் தானே எங்களை சிறுவரெல்லாம் நாளைய தலைவர்.
அது சரி, அது
அப்ப அதே இந்த உளவியலை மேம்படுத்துறதுக்கான வழி திட்டங்கள், வேலை திட்டங்கள் அப்படி எடுத்து பார்த்தா ஒரு கிராமத்துல செய்ய வேண்டிய அவ்வளவு விஷயம் இருக்கு.
நிறைய நிறைய
மற்ற அந்த இது சமூக சமையலறை, அதாவது கம்யூனிட்டி கிச்சன். இப்ப சமைச்சு சமைச்சு எவ்வளவு பேர்ட்ட நேரம் அநியாயமாகுது.
ம்.
கிராமத்துல பக்கத்துல இந்த வீடு அந்த வீடு மாமன் வீடு மச்சான் வீடு எல்லாமே இருக்கு. எல்லாரும் சமையல் வேலை முழுக்க.
அதுதான்.
அதே ஒரு இடத்துல ஒரு ஆட்கள் சேர்ந்து ஒரு 4 பேர் நின்று சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்தா கூட்டாஞ்சோறோ கூட்டான் இடியப்பமோ கூட்டான் தோசையோ சோறு இல்லாம அப்படி ஒரு இடத்துல சமைச்சா எல்லாரும் கொடுக்கலாம்.
கூட்டாஞ்சோறு கூட்டாஞ்சோறு. ம். சரியாப்பா. ரைட்.
அந்த நேரம் மிச்சம். அந்த நேரத்தை வந்து ஒரு ஒரு பிரயோசனம், ஒரு பிள்ளைகளை பாக்குறதுக்கு பயன்படுத்தலாமே பெற்றாரு.
அது சரி. அதான் அந்த இவியல் தொடங்கினவ அந்த கிளீன் ஸ்ரீலங்கா, கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லி தொடங்கினது. இந்த வேனில் கிடக்குற, ஆட்டோவில் கிடக்குற அந்த வெள்ளி இரும்புகளை கலட்டி இதுண்டா அதுதான் கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி கொஞ்ச நாள் எல்லாம் உருட்டி கொண்டு நொறுக்கி திரிஞ்சு கொளுத்தினவன் ஆட்டோ.
கிளீன் ஸ்ரீலங்கா. அது சரி. அவன் ஒருத்தன் அங்க ஆட்டோவை கொளுத்தி விட்டான். கொளுத்தி இப்ப அப்ப கொளுத்தி கொண்டு தெரியுது எல்லாத்தையும் திருப்பி திருப்பி உள்ள நாட்டு லைட்டு, உள்ள நாட்டு இது எல்லாம் பூவல் மாலைகள், அந்த குரங்கு
அப்ப அதே மாதிரி அதுதான் இல்ல, திரும்ப திரும்ப நடக்குது. குரங்கு அந்த அப்படியே தொங்கி கொண்டு இருக்கு.
அந்த குரங்கு எல்லாம் இப்ப திருப்பி வந்துட்டு.
அப்ப இப்ப ஏன் நான் இதை சொல்றேன்னா, இப்ப நீங்க சொன்னதுதான் இப்ப பிரதேச சபைக்காரரும் கூட கிராமங்கள்ல போய் அந்த மனங்கள் ரீதியா மற்றவைய திருத்தக்கூடிய சில நல்வழிப்படுத்துற செயலை வந்து இந்த கிளீன் வில்லேஜோ அல்லாடி ஏதோ ஒரு பேரை சொல்லி அதோட பேரை வைக்காம சும்மா தனியா சுகாதாரம் தான் கிளீன் ஸ்ரீலங்கா இல்லை தான், மனங்களை முதல் மாத்த வேணுமே, மனங்களுக்கு அன்பு செய்ய சொல்லணும், அதான் தான் கிளீன் ஸ்ரீலங்கா.
ஏதோ ஒரு பேரை வச்சோ பேரை வைக்காமலோ. அது சரி. மனங்களை முதல்ல அது சரி. அப்ப அப்படியான வேலை திட்டங்களையும் எங்களோட உள்ளூராட்சி சபை செய்யணும். அதுக்கு என்ன செய்யணும்?
பெண்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லி நிறைய செய்யணும்.
அதுக்கு என்ன செய்யணும்? நாங்க இது வந்து நாங்கள் இப்ப ஓட்டெடுத்து இப்ப பாராளுமன்றத்துக்கு போச்சு நம்ம அவைகிட்ட சொன்னா செய்ய மாட்டாங்க.
ம். ஓ அவ அவ நீ இப்ப இங்க இங்க போயிருமே
அவைக்கு இந்த நோக்கம் இல்லை. அதுதான் அதான் இன்றைக்கு முக்கியமான செய்தி என்ன? சாராயமும் கசிப்பும் வாங்கி கொடுத்துதான் தமிழ் தேசிய கட்சிகள் வந்து ஓட்டு பெற்றாங்க.
சொல்றான் அமைச்சர் சொல்றான்.
அது முற்று முழுதாக பொய். தெரியும் நாங்க என்னன்னு சொல்றது,
பொய்யா? நான் பொய்யா?
அதுதான் என்னன்னு சொல்றது, கண் கூட பாக்குறோம்.
அது சரியா?
சும்மா உருளுது போத்தல் போத்தல் அந்த அண்டிட்டா உருளுது. அப்ப என்ன செய்யறது?
பொடி கொளுத்துறாங்களா? இது என்ன?
அடுத்த
நான் ஒரு காலம் நான் காணல.
அப்ப அப்ப ஒரு வேற இப்ப உள்ளூராட்சி சபையில வென்ற ஒரு ஆள் வெடி கொளுத்தி கொண்டாடுற விஷயத்தை தடுக்க இல்லாம இருக்கிற தன்னோட இருக்கிறாக்கள் வெடி கொளுத்தின.
நான்
அப்ப அவர்கிட்ட போய் நாங்க சூழலியலை பற்றி கதைக்கிறோம்.
ஒன்றும் சொல்லல. அவர்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லல.
கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி என்ன கதைக்கிறோம். எங்கட காத்து மாசடையுது ஐயா.
சொல்லல.
நாளைக்கு இப்ப பள்ளிக்கூடங்கள்லாம் நடக்குது இது.
உண்மை உண்மை.
அப்ப அந்த பள்ளிக்கூட சூழல்ல வந்து இப்போ பேப்பரும் வடியும் வாசங்களும் அதெல்லாம் தான் இருக்குது காத்தோட. அப்ப நாளைக்கு பள்ளிக்கூட பிள்ளைகள் போய்க்கல தண்டைக்குள்ள எவ்வளவு ஒரு மாசுபாடு விஷயம்.
அதுதான் அதுதான்.
இது ஒரு தனி டாபிக். நாங்களும் அதை பெரிய வெடி கலாச்சாரம் வந்து தனி டாபிக் கொண்டு கதை பண்ணாங்க.
அது கதைப்போம், கண்டிப்பா கதைப்போம்.
சரி,
கதைச்சு கொண்டு போனா நேரம் போகும்.
அப்ப இப்ப முக்கியமா என்னன்னா நீங்கள் தான் இந்த கருத்தை போடணும்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.